தேவகோட்டையில் உணவு பாதுகாப்பு மற்றும் மருத்துவ நிர்வாகத்துறை சார்பில் பயிற்சி முகாம் சிறப்பாக நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை யூனியன் அலுவலகத்தில் உணவு பாதுகாப்பு மற்றும் மருத்துவ நிர்வாகத்துறை சார்பில் உணவு பயிற்சி மற்றும் உரிமம் பதிவு சான்றிதழ் வழங்கும் முகாமை மாவட்ட உணவு பாதுகாப்பு நியமன அலுவலர் டாக்டர் பிரபாவதி தொடங்கி வைத்து உணவு பாதுகாப்பு குறித்து எடுத்துரைத்தார். இதில் தேவகோட்டை உணவு பாதுகாப்பு அலுவலர் மதி, காரைக்குடி அலுவலர் அபிநயா, திருப்பத்தூர் கல்லல் அலுவலர் ஹேமமாலினி, எஃப்எஸ்எஸ்ஏஐ தனியார் உணவு பாதுகாப்பு அமைப்பு பயிற்சியாளர் சலீம் ஆகியோர் கலந்து கொண்டு தேவகோட்டை மற்றும் சுற்று வட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஐம்பதுக்கும் மேற்பட்ட உணவகம், பேக்கரி கடை உரிமையாளர்கள் மற்றும் விற்பனையாளர்களுக்கு பயிற்சி அளித்து சான்றிதழ்களை வழங்கினர். பிளாஸ்டிக் பைகளை முற்றிலும் பயன்படுத்தக்கூடாது, உணவு சமையல் செய்யும் அறைகளை மற்றும் கடைகளை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும், பழைய பொருட்களை பயன்படுத்தக்கூடாது, இதுபோன்று பல ஆலோசனைகள் வழங்கப்பட்டது. அரசு விதிமுறைகளுக்கே உட்பட்டே செயல்பட வேண்டும், மீறினால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டது. இதில் கலந்து கொண்டவர்களுக்கு வேலாயுதப்பட்டினம் வட்டார மருத்துவ அலுவலர் டாக்டர் அரவிந்த்குமார் தலைமையில் இரத்த அழுத்தம், சர்க்கரை நோய், ஹெச்ஐவி செல் கவுண்ட் போன்ற மருத்துவ பரிசோதனைகள் செய்து மருத்துவர்கள் உரிய ஆலோசனை வழங்கி மாத்திரை மருந்துகள் வழங்கப்பட்டது. திருவேகம்பத்தூர் அரசு ஆரம்ப சுகாதார நிலைய மருத்துவர் கணபதி, செவிலியர்கள் ஜூலியட் மெர்சி, நிஷா, மக்களை தேடி மருத்துவம் சார்ந்த தன்னார்வலர்கள் உஷாராணி, ஷர்மிளா, ஆலோசகர் முருகன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.